ஒரு 8,000 ரூபாய் இஎம்ஐ இருந்துச்சுன்னா நீங்கள் கோகோ டவுனில் ஒரு பிளாட் வாங்கிக்கலாம். 13லேருந்து 17,000 ரூபாய் இஎம்ஐ கட்டுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு கட்டிக்கலாம். அதே வந்து ஒரு 22 ரூபா 23 ரூபா இஎம்ஐ கட்டுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கிறீங்கன்னா ஒரு டபுள் பெட்ரூம் வீடு வாங்கிக்கலாம். நீங்கள் பொள்ளாச்சி ரோடுன்னு எடுத்துட்டீங்கன்னா இது வரைக்கும் யாரும் பண்ணாத அளவுக்கு கொஞ்சம் பிரம்மாண்டமாக கொடுத்துருக்கோம்.
நான் சென்னையில் இருக்கேன், இல்லை பெங்களூரில் இருக்கேன், எந்த ஊரில் இருக்கட்டும், Coimbatore நிறைய சைட்ஸ் இருக்குது, நிறைய பிளாட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. எதுக்காக கோகோ டவுனில் நம்ம வாங்கணும்?
ஒரு 1500 பேர் உட்காந்துக்கிற மாதிரி ஒரு பெரிய ஆடிட்டோரியம் கொடுத்துருக்கோம். அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் கிரிக்கெட் விளையாடுறதுக்காக ஒரு கிரிக்கெட் டர்ஃப் கொடுத்துருக்கோம். கிரிக்கெட் ஃபுட்பால் விளையாண்டுக்கலாம். காலையில் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்காக ஒரு இண்டோர் ஜிம்மு கொடுத்துருக்கோம். அப்புறம் பெரிய மல்டி பர்பஸ் பார்க், குழந்தைங்க விளாடுறது, பெரியவங்க வாக் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கோம். அதுக்கும் அதே மாதிரி ஒரு 1.25 லட்சம் லிட்டர் வாட்டர் டேங்க் கட்டி எல்லா வீட்டுக்கும் வாட்டர் பைப் லைன் கொடுத்துருக்கோம். மல்டி ஆப்போசிட்ல ஒரு கோயில் ஒன்று கட்டியிருக்கோம். ஸோ கோயில்லாம் கம்பல்சரி யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு நீங்கள் சிட்டிக்குள்ள போய் ஒரு கிரிக்கெட் டர்ஃப்ல விளையாடுறீங்கன்னா 1 ஹவருக்கு 1500 அந்த மாதிரி இருக்கு. ஸோ இங்கே கோகோ டவுனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கிரிக்கெட் டர்ஃப்ல ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். மெயின்டெனன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது.
எல்லாராலையுமே வந்து கேஷ் கொடுத்து வாங்க முடியாது. நிறைய பேர் வந்து லோன் போகலான்னு யோசிப்பாங்க.
வாங்க.
அதில் சில பேர் வந்து லோனுக்குனாலே பயப்படுறாங்க, நம்மளால் இஎம்ஐ கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு, அதில் ஏதாவது ஹிடன் சார்ஜஸ் இருக்குமா அப்படின்னு நிறைய பயங்கள் இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஸோ அதுக்கெலாம் வந்து நீங்கள் என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
ஒருத்தர் கையில் சம்பளம் வாங்குவார், ஒருத்தர் வந்து சேலரி அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகும், ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணுவார், பட் ஐடி இருக்காது. உங்களால் 8,000 ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும் சார் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியோ ஒரு திறமையோ ஒரு உத்தரவாதத்தை கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி எங்களால் வாங்கி கொடுக்க முடியும்.
சார் உங்கள் நேம், உங்கள் ப்ராஜெக்டோட நேம் சொல்லுங்கள் சார், எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுங்கள் சார்.
ஆக்சுவலி என் பேர் சரவணன் சார். நம்ம ப்ராஜெக்ட் பேர் வந்து coco Town சொல்லிட்டு, நம்ம அது நீங்கள் முன்னாடியே பார்க்கலாம். ஒரு பெரிய என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்துருக்கோம் coco Town சொல்லிட்டு. இந்த ப்ராஜெக்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னா Coimbatore டு பொள்ளாச்சி ரோடில் kinathukadavu பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 5 to 10 மினிட்ஸில் ரீச் ஆகிற மாதிரி இந்த ப்ராஜெக்ட் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராஜெக்டினுடைய டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 38 ஏக்கரு 910 பிளாட்ஸாக கொடுத்துருக்கோம். 910 பிளாட்டுக்காக நிறைய அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் பொள்ளாச்சி ரோடுன்னு எடுத்துட்டீங்கன்னா இது வரைக்கும் யாரும் பண்ணாத அளவுக்கு கொஞ்சம் பிரம்மாண்டமாக கொடுத்துருக்கோம். ஏன்னா அப்படி சொல்லணும்னு நினைக்காதீங்க. பட் இது வரைக்கும் நீங்கள் நிறைய ப்ராஜெக்ட்ல பார்த்துருக்கலாம். ஸோ சில சில விஷயங்களை டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனோம்னா ஒரு ஓப்பன் ஏர் ஆடிட்டோரியம், நீங்கள் ஒரு கல்யாணம் செலிப்ரேஷன் பண்ணுறீங்க, பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறீங்க, ஒரு 1500 பேர் உட்காந்துக்கிற மாதிரி ஒரு பெரிய ஆடிட்டோரியம் கொடுத்துருக்கோம். அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் கிரிக்கெட் விளையாடுறதுக்காக ஒரு கிரிக்கெட் டர்ஃப் கொடுத்துருக்கோம். கிரிக்கெட் ஃபுட்பால் விளையாண்டுக்கலாம். காலையில் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்காக ஒரு இண்டோர் ஜிம்மு கொடுத்துருக்கோம். அப்புறம் பெரிய மல்டி பர்பஸ் பார்க், குழந்தைங்க விளாடுறது, பெரியவங்க வாக் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கோம். அதுக்கும் அதே மாதிரி ஒரு 1.25 லட்சம் லிட்டர் வாட்டர் டேங்க் கட்டி எல்லா வீட்டுக்கும் வாட்டர் பைப் லைன் கொடுத்துருக்கோம். மல்டி பர்பஸ் பார்க், அதாவது செட்டில் கோர்ட்டு, வாக்கிங் ட்ராக் அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அப்புறம் மியாவாக்கி ஃபாரஸ்ட், இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அது எப்படின்னா அடர்ந்த மரங்களை வச்சு காடுகளை உருவாக்குறது. அந்த மாதிரி ஆகும்போது அது அந்த ஏரியா நல்லா கூலிங்காக இருக்கும், மழை எனி டைம் பெஞ்சிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லே அவுட்டுக்குள்ள ரோட்ஸ், பெரிய பெரிய ரோட்ஸ், மேஜர் ரோடெல்லாம் 60 feet road, 40 feet road, 33 feet road கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் பொள்ளாச்சி ரோட்டில் 60 அடி ரோடு போட்ட ஒரு கம்யூனிட்டியை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ இது வந்து பெரிய பெரிய அட்வான்டேஜ். ஏன் 60 அடி கொடுக்கணும்னா 910 வீடு கொண்ட ஒரு கம்யூனிட்டிக்குள்ள நிறையா வீடுகள் வரும்போது எல்லாத்தையுமே காரு, டூ வீலர் இருக்கும். ஸோ டிரான்ஸ்போர்ட்டேஷன் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுங்கிறக்காக 60 feet road, 40 feet road மேஜராக கொடுத்துருக்கோம். அப்புறம் பெரிய என்ட்ரன்ஸில் ஒரு ஆர்ச் கொடுத்துருக்கோம். ஒரு அரண்மனையில் கோட்டையில் நிகரான என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்கோம் coco Town சொல்லிட்டு. ஸோ உள்ளே போகிறதுக்கும் வெளியில் வர்றதுக்கும் 2 என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்கோம். அது போக உள்ளுக்குள்ள ஃபுல்லி சுற்றி காம்பவுண்ட் வால் போட்டு கேட் போட்டிருக்கோம். 24x7 security கொடுத்துருக்கோம். ஸோ இவ்வளோ அம்யூனிட்டிஸும் பண்ணி இந்த ப்ராஜெக்டை kinathukadavu, பொள்ளாச்சி ரோடு கிணத்துக்கடவுல லான்ச் பண்ணி இப்போ புக்கிங் போயிட்டு இருக்குது. வீடாகவும் கட்டி கொடுக்குறோம், இடமாவும் கொடுக்குறோம். ஸோ இவ்வளோ அம்யூனிட்டி கொடுக்குற இந்த கோகோ டவுனில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு 19 லட்ச ரூபாய்க்கு நம்மளால கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு நீங்கள் ஒரு 13,000 ரூபாயிலேருந்து 15,000 ரூபாய் இஎம்ஐ கட்டுறதுக்கு ரெடியாக இருக்கீங்கன்னா நம்ம கோகோ டவுனில் இவ்வளோ அம்யூனிட்டியோட ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு வாங்கிக்கலாம். அதே மாதிரி இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 5,85,000 கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு நீங்கள் ஒரு 8,000 ரூபாய் இஎம்ஐ கட்டுறதுக்கு ரெடியாக இருக்கீங்கன்னா ஒரு 1.5 சென்ட் பிளாட் உங்கள் பேரில் நீங்கள் கிரையம் பண்ணிக்கலாம். ஸோ அம்யூனிட்டிஸ் பார்க்கும்போது நிறைய பேருக்கு பட்ஜெட் ரொம்ப பெருசாக இருக்கும்னு நினைக்கிறீங்க. கம்பல்சரி கிடையாது. நீங்கள் பொள்ளாச்சி ரோடில் இன்னைக்கு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கலாம். இவ்வளோ அம்யூனிட்டிஸோட இந்த பட்ஜெட்டில் எங்கேயுமே கிடையாது. ஸோ நீங்கள் ஒரு இஎம்ஐ போட்டு ஒரு பிளாட் வாங்கிக்கலாம், இஎம்ஐ போட்டு ஒரு வீடு கட்டிக்கலாம். வீடாகவும் கொடுக்குறோம், இடமாவும் கொடுக்குறோம். 1.5 சென்ட்ல இருந்து 2.75, 3, 3.5 சென்டாக கொடுத்துட்டு இருக்கோம். பிளாட் வாங்குறவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கணும்னு நினைக்கிறாங்களுக்கும் சூப்பரான அப்ரிசியேஷன். ஏன்னா பொள்ளாச்சி ரோட்ல நிறைய காலேஜஸ் இருக்கு. எதுனா இது எஜுகேஷனல் ஹப். இப்போ ஒரு லார்ஜஸ்ட் IT park கட்டிட்டு இருக்காங்க. ஸோ 2 to 3 இயர்ஸ்ல 10 லட்ச ரூபா வந்துடும். இது ஒரு அம்யூனிட்டிஸோட உங்களுக்கு ப்ராஜெக்ட்டும் கிடையாது. அதே மாதிரி பியூர் ரெட் சாயில். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்குறவங்களுக்கும் coco Town சூப்பரான ப்ராஜெக்ட். வீடு கட்டி குடி வர்றவங்களுக்கும் ஒரு கிரீனரியான வியூ, நிறைய அம்யூனிட்டிஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற முடியும். ஸோ தாராளமாக விசிட் பண்ணி பாருங்க. கீழே என் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணிட்டு வாங்க. உள்ள இருக்கிற அம்யூனிட்டிஸ் எல்லாத்தையும் ஒன்னொன்னா உள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
ஓகே சார், இவ்வளோ பெரிய சைட்டாக இருக்குது, கண்டிப்பாக நிறைய அம்யூனிட்டிஸ்லாம் வந்து டெவலப் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம்,
ஸோ பொள்ளாச்சி ரோட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பிளாட்ஸ்லாம் இருக்குது. அவங்கள கம்பேர் பண்ணுறப்ப எந்த அளவுக்கு நீங்கள் டெவலப் பண்ணியிருக்கீங்க?
ஆக்சுவலி வந்து இந்த ப்ராஜெக்ட் கோகோ டவுனை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சைட்டிஸ்ட் வர்றவங்களே கேட்குறாங்க, சார் சார் வித்தியாசமா கோயில் கட்டியிருக்கீங்க, ஆடிட்டோரியம் என்ன கிரிக்கெட் ஸ்டேடியம் மாதிரி பண்ணியிருக்கீங்க, கிரிக்கெட் டர்ஃப்லாம் பண்ணியிருக்கீங்க, ஜிம்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ ஆக்சுவலி வந்து என்னன்னா இந்த ப்ராஜெக்டை வந்து பொள்ளாச்சி ரோட்லேயே ஒரு டிஃபரன்சியேஷனாக பண்ணி காட்டணுங்கிறக்காக தான் இதை பண்ணியிருக்கோம். இன்னொன்று பெரிய கம்யூனிட்டி. ஸோ நார்மலாக எல்லாரும் பண்ணுற அம்யூனிட்டிஸ் தார் ரோடு போடுறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா water connection, EB connection, park. So இது வந்து நார்மலாக ஒரு லே அவுட்னா எல்லாருமே கண்டிப்பாக டிடிசிபி லே அவுட்ல பண்ணியிருப்பாங்க. பட் ஒரு படி கொஞ்சம் மேலே போய் கொஞ்சம் டிஃப்ரெண்டான விஷயங்கள்லாம் பண்ணணுங்கிறக்காக தான் இதை பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இது ஓப்பன் ஏர் ஆடிட்டோரியம்னு ஒன்று பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1500 பேர் உட்காந்துக்கலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா சேர் போட்டு உட்காந்துக்குவாங்க, முன்னாடி ஸ்டேஜ் மாதிரி இருக்கும். இது வந்து ஸ்டேஜ் செலிப்ரேஷன் ஏரியான்னு சொல்லிட்டு இதுல இடத்துல நம்ம கேக் வெட்டுறது ஸ்டேஜ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு நேர் ஆப்போசிட்ல ஒரு கோயில் ஒன்று கட்டியிருக்கோம்.
ஓகே
ஸோ கோயில்லாம் கம்பல்சரி யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க ஏன் கோயில் கட்டணும் அப்படின்னு. ஸோ ஒரு கோயில் இருக்குன்னா அந்த லே அவுட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்காது. ஒரு காலையில எந்திரிச்சோன்னா காலையில கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு ஒரு ஒர்க் ஸ்டார்ட் பண்றீங்கன்னா பாசிட்டிவிட்டி இருக்கும். ஒரு பர்த்டே, ஒரு வெட்டிங் டே. ஸோ கோயிலில் நம்ம போய் முன்னாடி ஒரு 4-5 கிலோமீட்டர் போகணும் அப்படின்னா லே அவுட்டுக்குள்ளே இருக்கு. இந்த அம்மன் வந்து நம்ம லே அவுட்டுக்குள்ளே முன்னாடி இருந்தது. அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம். முருகர் விநாயகர் நடுவில் வளையல் அம்மன் சொல்லிட்டு ஒரு பண்ணியிருக்கோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடிட்டோரியத்துக்கு அப்படியே பின்னாடி ஒரு கிரிக்கெட் டர்ஃப் பண்ணியிருக்கோம். ஸோ கிரிக்கெட் டர்ஃப் வந்து இன்னைக்கு எல்லாருக்குமே கிரிக்கெட் மேலே நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஆனால் போய் ஸ்பெண்ட் பண்ணி விளையாடுறதுக்கு டைமோ இடமோ கிடையாது. இன்னைக்கு நீங்க சிட்டிக்குள்ள போய் ஒரு கிரிக்கெட் டர்ஃப்ல விளையாடுறீங்கன்னா 1 ஹவருக்கு 1500 அந்த மாதிரி இருக்கு. ஸோ இங்கே கோகோ டவுனை பொறுத்த வரைக்கும் நீங்க கிரிக்கெட் டர்ஃப்ல ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம், மெயின்டெனன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ கிரிக்கெட் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கிரிக்கெட் விளையாடலாம், ஃபுட்பால் விளையாடலாம். அது பக்கத்தில் ஒரு இண்டோர் ஜிம்மு பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருக்குமே காலையில் எந்திரிச்சோன்னா ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும், உடம்ப ஃபிட்டாக வச்சுக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். பட் டைம் கிடைக்காது. ஏன்னா இங்கேருந்து நீங்கள் ஒரு 4 கிலோமீட்டர் போயோ 5 கிலோமீட்டர் போயோ ஜிம்முக்கு போகணும். ஆனால் இந்த கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கிறது இன்னும் மிகப்பெரிய பாசிட்டிவிட்டி. காலையில் எந்திரிச்சோன்னா ஒரு ஹாஃப் அன் அவர் ஒரு 10 நிமிஷம் எக்ஸசைஸ் பண்ணிட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். அது பக்கத்தில் ஒரு பெரிய பார்க் ஒரு 50 சென்டில் பண்ணியிருக்கோம். பெரியவங்க வாக் பண்ணுற மாதிரி, குழந்தைங்க விளாட்ற மாதிரி ஒரு நல்ல லக்ஸரியான பார்க் பண்ணியிருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு நீங்கள் வீடியோவில் காமிச்சிட்டு தான் இருக்கிறீங்க. அது வந்து குழந்தைங்க விளாடுறது, அது வந்து நார்மலாக பண்ணுறது. அது கொஞ்சம் மேல்படியாக 50 சென்ட்ல பெரிய பார்க்காக பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் கடைசியாக மியாவிக்கி ஃபாரஸ்ட்னு ஒன்று பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மியாவிக்கி ஃபாரஸ்ட்டுங்கிறது என்னன்னா, அடர்ந்த காடுகளை வச்சு மரங்களை உருவாக்குறது. அது லேஅவுட் வந்து நல்லா ஜில்னஸாக இருக்கும், மழை எனி டைம் பெஞ்சிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு மியாவிக்கி ஃபாரஸ்ட் பண்ணியிருக்கோம். அப்புறம் அங்கே ஒரு ஓவர் ஹெட்டாக கட்டி அங்கே ஒரு பெரிய பார்க் பண்ணியிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ், அதாவது வந்து செட்டில் கோர்ட்டு, வாக்கிங் ஏரியா அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இந்த அம்யூனிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் பொள்ளாச்சி ரோடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு லேஅவுட்லையுமே ஒரு ஆடிட்டோரியமோ, ஒரு கிரிக்கெட் டர்ஃபோ, ஒரு இண்டோர் ஜிம்மோ, ஒரு மியாவிக்கி ஃபாரஸ்ட்டோ கம்பல்சரி நீங்கள் காதில் கூட கேட்டிருக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு அம்யூனிட்டிஸை கொடுத்து நம்ம இந்த கோகோ டவுனை லான்ச் பண்ணி வீடாகவும் கட்டி கொடுக்குறோம், இடமாவும் கொடுக்குறோம். ஸோ இவ்வளோ அம்யூனிட்டிஸ் கொடுக்கும்போது கஸ்டமர் கிட்ட என்ன ஒரு மைண்ட் செட் இருக்கும்னா, ப்ரைஸ் வைஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு ஃபீல் பண்ணுறோம். கண்டிப்பாக கிடையாது. இங்கே வந்து ஒரு சென்ட் 5,85,000 கொடுத்துட்டு இருக்கோம் லேண்டோட ப்ரைஸ். ஸோ நீங்கள் வீடாக கட்டுறீங்க அப்படின்னா ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு 19 லட்ச ரூபாய் கட்டிக்கலாம். டபுள் பெட்ரூம் வீடு ஒரு 28 லட்ச ரூபாய் கட்டலாம். ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் வீடு ஒரு 39லேருந்து 40 லட்ச ரூபாய் கட்டலாம். ஸோ பேசிக்காக நீங்கள் ஒரு நார்மல் பட்ஜெட்டில் வீடு பார்க்குறீங்கன்னா நார்மலாக இவ்வளோ ஒரு அம்யூனிட்டிஸோட ஒரு கோகோ டவுனில் கம்பல்சரி உங்களால் ஒரு வீடு வாங்க முடியும். ஸோ நீங்கள் இஎம்ஐன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பிளாட் வாங்குறீங்கன்னா ஒரு 8,000 ரூபாய் இஎம்ஐ இருந்துச்சுன்னா நீங்கள் கோகோ டவுனில் ஒரு பிளாட் வாங்கிக்கலாம். இன்றைக்கி 8,000 ரூபாய் இஎம்ஐங்கிறது என்னது? ஒரு பைக் வாங்குறீங்க, ஒரு கார் வாங்குறீங்க, ஒரு மொபைல் ஃபோன் வாங்குறீங்க, இது 8,000 ரூபாய் இஎம்ஐ வருது. நீங்கள் நார்மலாக மாசத்துல ஒரு நாள் வெளியில் அவுட்டிங் போயிட்டு வரீங்களா, அதனோட எக்ஸ்பென்சஸ் இன்னைக்கு 8,000 வந்துடுது. ஸோ அதை நீங்கள் இஎம்ஐயாக கொடுங்க, ஒரு பிளாட்டே நீங்கள் கோகோ டவுனில் கிரையம் பண்ணிக்கலாம். ஒருவேளை நான் வீடாக தான் வாங்குறேன் அப்படின்னா ஒரு 13லேருந்து 17,000 ரூபாய் இஎம்ஐ கட்டுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு கட்டிக்கலாம். அதே வந்து ஒரு 22 ரூபா 23 ரூபா இஎம்ஐ கட்டுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கிறீங்கன்னா ஒரு டபுள் பெட்ரூம் வீடு வாங்கிக்கலாம். இன்னைக்கு 22 ரூபா இஎம்ஐங்கிறது என்ன நினைக்கிறீங்க? நார்மலாக ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறவங்க ஒரு 7லேருந்து 10,000 ரூபா கொடுக்குறாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு 10லேருந்து 12,000 ரூபா நீங்கள் கூட கொடுத்தீங்கன்னா ஒரு தாராளமாக டபுள் பெட்ரூம் வீடே வாங்கிக்கலாம். இன்னொன்று, வெளியில இருக்கிற நிறைய பேர் சென்னை, பெங்களூர், Coimbatore தாண்டி வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு அம்யூனிட்டிஸோட ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. ஏன்னா இனி வரும் காலங்களில் ஜென்ரேஷன் வந்து அம்யூனிட்டிஸ் கண்டிப்பாக தேவைப்படுது. ஸோ coco Town வந்து அது உங்களுக்கான ட்ரீம் ஹவுஸாக, ட்ரீம் பிளாட்டாக உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணி கொடுக்கணும்னு நான் உங்களை நம்புறேன். ஸோ நேரடியாக விசிட் பண்ணி பாருங்க. நான் சொன்ன டெவலப்மெண்ட் எல்லாம் இருக்கா, வீடியோவில் பார்க்குறது படியே லைவாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சது மாதிரி ஒரு பிளாட்டோ ஒரு வீடோ கோகோ டவுனில் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். லோனு நம்ம தாராளமாக பண்ணி கொடுத்துட்றோம். நிறையா நான் சொன்னது எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோலையும் காட்டியிருக்கோம். அது போக பிளாட்ஸில் இருக்க நிறையா சின்ன சின்ன அம்யூனிட்டிஸையும் நான் வீடியோவில் காட்டியிருக்கோம். சரிங்களா?
இப்போ நம்ம பிளாட் வேணாலும் பிளாட் தனியாக வைக்கலாம், வீடு வேணாலும் நீங்களே கட்டி கொடுத்துருவீங்க.
ஆமாம் சார், கண்டிப்பாக. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் வந்து கஸ்டமருக்கு நீங்கள் கேட்குற கொஸ்டின் வந்து கஸ்டமர் கேட்குற கொஸ்டின் தான்.
இப்போ வந்து ஒரு சிலர் கேட்பாங்க, சார் நீங்கள் வீடு தான் கட்டி கொடுப்பாங்களோ இருக்கு, பிளாட் கொடுக்க மாட்டாங்களோ இருக்கு. ஒரு சில பேர் பிளாட் மட்டும் தான் கொடுப்பாங்களோ இருக்கு, வீடே கட்டி கொடுக்க மாட்டாங்களோ இருக்கு. கம்பல்சரி உங்களுக்கான டவுட் நான் கிளியர் பண்ணுறேன். இப்போ கோகோ டவுனில் ஒரு 15-20 வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் வீடியோவில் காட்டுங்க, எல்லா இடத்துலையுமே பிளாட் வீடு வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் பட்டா மாதிரி இண்டிவிஜுவலாக போர்வெல் போட்டு வீடுகள் ஆரம்பிச்சிட்டாங்க. இபி கனெக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ வீடும் நீங்கள் கட்டி குடி வந்துக்கலாம். ஏன்னா பக்கத்துலேயே காலேஜ் இருக்கு, மெயின் பஸ் ஸ்டாப்பு கரெக்டாக இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான். ஸோ தாராளமாக வீடு கட்டி குடி வரதுக்கு ஒரு சூப்பரான லொக்கேஷன், நல்லா கிரீனரியான லொக்கேஷன். ரெண்டாவது இடமா வாங்கி போட்டாலும் ஃபியூச்சரில் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்ரிசியேஷன் வரும். நீங்கள் 1.5 சென்ட்லேருந்து பிளாட் கொடுக்குறோம். இது 910 பிளாட், 38 ஏக்கரில் 910 பிளாட்டு. ஸோ நீங்கள் லோன் போட்டு பிளாட் வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ கோகோ டவுனுடைய பிளாட் வந்து கம்பல்சரி அப்ரிசியேஷன் ஆகும் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா Coimbatore டு பொள்ளாச்சி ரோடுங்கிறது கோயம்புத்தூருடைய மிகப்பெரிய எஜுகேஷனல் ஹப்பு. அதாவது எக்ஸாம்பிள் ஒரு Karpagam medical college, Karpagam college, Hindustan, அந்த மாதிரி ஒரு 15 காலேஜ் இருக்கு. நீங்க கோயம்புத்தூர்ல இருக்க மேஜர் காலேஜஸ் எல்லாம் பொள்ளாச்சி ரோட்ல தான் இருக்கு. ஸோ பொள்ளாச்சி ரோடு எஜுகேஷன் ஹப்புன்னு ஒன்று தாண்டி இப்போ பெரிய ஒரு IT park கட்டிட்டு இருக்காங்க எல்என்டி காரங்க. ஸோ IT park வந்துருச்சுனாவே Coimbatore இல்லை எந்த ஏரியாவும் டெவலப்மெண்ட் ஜாஸ்தியாயிரும். ஸோ நீங்கள் ஒரு IT park இப்போ ஒரு வருஷத்துல லான்ச் பண்ணி ஒர்க்கிங் எம்ப்ளாயிஸ் எடுத்துருவாங்க. எடுத்துட்டாங்கன்னா கோகோ டவுன்லேயே நீங்கள் 10 லட்ச ரூபாய் கம்மியாக ப்ராப்பர்ட்டி வாங்க முடியாது. ஸோ அதனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது சூப்பரான ப்ராப்பர்ட்டி. லொகேஷன் வைஸா, பட்ஜெட் வைஸா, டெவலப்மெண்ட்டு, அம்யூனிட்டிஸு, அதே மாதிரி சாயிலும் நல்லா ரெட் சாயில். பஸ் ஸ்டாப் இங்கேருந்து 2 கிலோமீட்டர் தான். நீங்கள் நடந்து போனீங்கன்னா 20 நிமிஷம், டூ வீலர்லேயோ ஃபோர் வீலர் வந்தீங்கன்னா ஒரு 5 to 10 மினிட்ஸில் வந்துடலாம். ஸோ நீங்கள் இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், ஒரு மினிமம் பட்ஜெட் அப்படின்னு கோயம்புத்தூர்ல தேடிட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் உங்கள் சேனல் மூலம் நான் சொல்லிக்கிறது என்னன்னா, coco Town வந்து சூப்பரான ப்ராஜெக்ட். ஸோ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கா, பஸ் ஸ்டாண்டில் பக்கத்தில் இருக்கா, காலேஜ் பொள்ளாச்சி ரோட்ல நிறைய இருக்கா அப்படிங்கிறத விசாரிச்சுட்டு செக் பண்ணிட்டு நீங்கள் ஒரு பிளாட்டோ வீடோ வாங்கிக்கலாம்.
இப்போ ஒரு கஸ்டமராக நான் கேட்குறேன், இப்போ நான் சென்னையில் இருக்கேன், இல்லை பெங்களூரில் இருக்கேன், எந்த ஊரில் இருக்கட்டும், கோயம்புத்தூர்ல நிறைய சைட்ஸ் இருக்குது, நிறைய பிளாட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. எதுக்காக கோகோ டவுனில் வாங்கணும்?
கரெக்டான கொஸ்டின். ஆக்சுவலி வந்து என்னன்னா, கஸ்டமர் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி சர்ச் பண்ணும்போது 3-4 விஷயங்களை பார்ப்பாங்க. என்னன்னா லொக்கேஷன், டெவலப்மெண்ட், காஸ்ட். இது 3 தான் சார் ஒரு கஸ்டமரோட ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான reasons. First reason location, second reason budget, மூணாவது ரீசன் டெவலப்மெண்ட். ஒரு சைட்டு போய் பார்க்கும்போது அவருக்கு லொகேஷன் பிடிச்சிரும், ஆனால் அவர் பட்ஜெட் செட் ஆகாது. இன்னொரு சைட்டை போய் பார்ப்பாரு, அவருக்கு பட்ஜெட்டும் செட் ஆயிரும், லொகேஷன் செட் ஆயிரும், ஆனால் டெவலப்மெண்ட் எதுவுமே இருக்காது, வெறும் ரோடு மட்டும் தான் இருக்கும். ஸோ இந்த 3 விஷயங்களும் இருக்கிற ஒரே ஒரு சைட் coco Town மட்டும் தான். நீங்க பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு காம்பாக்டான ஒரு சென்ட் 5,85,000 ரூபா. ஸோ பட்ஜெட் உங்களுக்கு ஓகே. அதே மாதிரி அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா 60 feet road, 40 feet road, கோயில், auditorium, cricket turf, indoor gym, park, Miyawaki forest. So இவ்வளோ அம்யூனிட்டிஸ் கொடுத்து ஒரு சென்ட் 5,85,000 உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடான பிரைஸ். மூணாவது லொகேஷன், Coimbatore டு பொள்ளாச்சி ரோட்ல 24 ஹவர்ஸ் பஸ் இருக்கும். பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி எல்லா ஊருக்கும் போற பஸ் kinathukadavu ல நிக்காம போகாது. ஸோ 24 ஹவரும் பஸ் இருக்கிற ஊர் தான் kinathukadavu. பஸ் ஸ்டாப்ல இறங்குனீங்கன்னா நடந்து வந்தீங்கன்னா 20 மினிட்ஸ், டூ வீலரோ கார்ல வந்தீங்கன்னா 5 to 10 மினிட்ஸ்க்குள்ள வந்துடலாம். ஸோ லொகேஷனும் சாட்டிஸ்ஃபைடு, பட்ஜெட்டும் சாட்டிஸ்ஃபைடு, அம்யூனிட்டிஸும் சாட்டிஸ்ஃபைடு. அப்போ நீங்க எங்கே வாங்குவீங்க? கோகோ டவுன்ல தான் வாங்குவீங்க. ஸோ தாராளமாக வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க.
ஸோ சார் சொல்லிட்ட கேட்ட கொஸ்டின் உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களோட வியூவருக்கு ஒரு சூப்பரான கொஸ்டின் கேட்டிருக்காரு, அதை நான் பிரைப்பாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இன்னும் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா Coimbatore ல நம்ம ஒரு 10-12 இடத்துல ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் வேணாலும் லோனில் நம்மளால வாங்கி கொடுக்க முடியும். இடமா வேணாலும் வீடாக வேணாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க.
இப்போ சைட் ஃபுல்லாகவே பார்த்தாச்சு, அம்யூனிட்டிஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது, நிறைய டிஃப்ரெண்ட்டாக வந்து டெவலப் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ எல்லாராலையுமே வந்து கேஷ் கொடுத்து வாங்க முடியாது. நிறைய பேர் வந்து லோன் போகலான்னு யோசிப்பாங்க.
வாங்க.
அதில் சில பேர் வந்து லோனுக்குனாலே பயப்படுறாங்க, நம்மளால் இஎம்ஐ கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு, அதில் ஏதாவது ஹிடன் சார்ஜஸ் இருக்குமா அப்படின்னு நிறைய பயங்கள் இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஸோ அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
ஆக்சுவலி வந்து கஸ்டமர்ஸ் வந்து யோசிக்கிறத நீங்கள் கேட்குறீங்க. இப்போ நார்மலாக ஒரு கஸ்டமர்ஸ் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறாங்க. வாங்கணும்னா எல்லார்ட்டையும் நீங்கள் சொன்ன மாதிரி கையில் பணம் இருக்காது. இப்போ எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து 2 லட்சம் முன்பணம் வச்சிருப்பாரு, ஒருத்தர் 1 லட்சம் வச்சிருப்பாரு, ஒருத்தர் 50,000 வச்சிருக்காரு. ஆனால் அவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசை இருக்கும். எல்லாருக்குமே Coimbatore ல ப்ராப்பர்ட்டி வாங்கணுங்கிற ஆசை கனவு கண்டிப்பாக இருக்குது. ஸோ நான் சொல்லிக்கிற வியூவர்ஸ்க்கு ஒரே ஒரு விஷயம் தான், லோனை பற்றி நீங்கள் பயப்படாதீங்க. லோனில் ஒரே ஒரு விஷயம் தான், நீங்கள் எத்தனை வருஷம் லோன் போட்டிருந்தாலும், இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு 2.75 சென்டர் 2.5 சென்டர் டபுள் பெட்ரூம் வீடு வாங்குறீங்க, உங்களுக்கு 28 லட்ச ரூபா வருது. நீங்கள் முன்பணமாக ஒரு 1 லட்சமோ 2 லட்சமோ கொடுக்குறீங்க, மீதி 25 26 லட்ச ரூபா நீங்கள் லோன் போறீங்க. மாதம் 22,000 ரூபா இஎம்ஐ வருது. இந்த 22,000 ரூபாய்ங்கிறது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆல்ரெடி வாடகைக்கு ஒரு 7,000 ரூபா 8,000 ரூபாயில இருக்கீங்களா? அப்போ மீதி எவ்வளோ வருது? ஒரு 14 ரூபா 13 ரூபா தான் இஎம்ஐ வருது. இந்த 13 ரூபா 13 ரூபா தான் நீங்கள் எக்ஸ்ட்ரா இஎம்ஐ கட்டுறீங்க. ஸோ இந்த இஎம்ஐ கட்டுறது போக வருஷத்துக்கு ஒரு 50,000மோ 1 லட்சமோ நீங்கள் லோன் இஎம்ஐ கட்டினது போக தனியாக எடுத்து வச்சு உங்களுடைய லோன் எல்லாம் பார்ஷியலாக பேமெண்ட் கட்டுங்க. அப்படி கட்டினீங்கன்னா உங்களுடைய லோன் 5 to 6 இயர்ஸ்ல முடிஞ்சிடும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு லோன் போடுறோம், நம்ம 20 வருஷம் கட்டுறோம், 15 லட்சம் வாங்கியிருக்கோம், ஆனால் நம்ம கட்டும்போது 30 லட்சமா இருக்கு அப்படின்னு. அது கிடையவே கிடையாது. நீங்க 25 வருஷம் கட்டுனா தான் அந்த 15 லட்சம் நீங்க எக்ஸ்ட்ரா கட்டுறீங்க. ஆனால் நீங்க 25 வருஷம் கட்டுறதில்ல, அதை ஷார்ட் டைம்ல முடிக்கிறீங்க. அதுக்கும் நீங்க நிறைய எல்லாம் போய் பணம் செலவழிக்க வேண்டியதில்லை, உழைப்பை போட வேண்டியதில்லை. லோன் இஎம்ஐ கட்டுறீங்க. அது போக நம்மளுடைய கனவு வீடை நம்ம சொந்தமாக்கிக்கிறதுக்காக, நம்ம லோனை முடிக்கிறதுக்காக ஒரு சின்ன அமௌண்ட்டை சேவிங்காக வச்சுக்கோங்க. உங்களால சேவிங் பண்ண முடியலையா, ஒரு சிட்டு மாதிரி கூட போடுங்க. போட்டு ஒரு வருஷத்துக்கு, நான் சொல்றது ஒரு வருஷத்துக்கு 50,000மோ 1 லட்சமோ நீங்க பார்ஷியல் பேமெண்டா பண்ணீங்கன்னா உங்களுடைய லோன் 5 to 6 வருஷத்துல முடிஞ்சிடும். இன்னைக்கு நிறைய கஸ்டமருக்கு நம்ம அந்த சப்போர்ட்டிவ் ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய கஸ்டமர்ஸ் இது சூப்பரான ஐடியா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட ரெகுலரா 3 இயர்ஸ்க்கு ஒன்ஸ், 4 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் ரெகுலரா ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ லோனை பத்தியான பயத்தை தயவு செய்து விட்டுருங்க. அப்படி பயம் இருந்துச்சுன்னா நீங்க சொத்து வாங்க முடியறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ பயம் இல்லாத மனிதனால நம்ம எல்லாத்தையும் ஜெயிச்சிட முடியும். நீங்க நேரில் வாங்க, இன்னும் அதை கால்குலேட்டா போட்டு காமிச்சு நம்ம சாட்டிஸ்ஃபைடா பண்ணி கொடுக்க முடியும். லோனுங்கிறது எல்லாருக்கும் வாங்கி கொடுக்கலாம். ஒருத்தர் கையில சம்பளம் வாங்குவாரு, ஒருத்தர் வந்து சேலரி அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகும், ஒருத்தர் பிசினஸ் பண்ணுவாரு, பட் ஐடி இருக்காது. உங்களால 8,000 ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும் சார் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியோ ஒரு திறமையோ ஒரு உத்தரவாதத்தை கொடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி எங்களால் வாங்கி கொடுக்க முடியும். ஸோ நேரில் விசிட் பண்ணும்போது அந்த லோனை எப்படி கட்டி முடிக்கணும், அடுத்து 3 வருஷத்துக்கு கூட 4 வருஷத்துக்கு எப்படி Coimbatore ல இன்னும் சொத்துக்கள் வாங்கணும் அப்படிங்கிறத நம்ம நேரில் இன்னும் கொஞ்சம் கிளாரிஃபையாக சொல்லிக் கொடுக்க முடியும். ஸோ நேரில் வாங்க, ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒரு சின்னதாக 1.5 சென்ட் வாங்கணுமோ 2.5 சென்ட் வாங்கணுமோ, உங்களால் ஒரு 10,000 12,000 இஎம்ஐ கட்ட முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா Coimbatore ல, அதுவும் பொள்ளாச்சி ரோடுல kinathukadavu ல இவ்வளோ அமினிட்டிஸோட ஒரு coco Town ல உங்களால் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க முடியும். ஸோ வரும்போது மறக்காம கால் பண்ணிட்டு வாங்க. கீழே இருக்கிறது என்னுடைய நம்பர் தான், கால் பண்ணிட்டு வாங்க.
அதே மாதிரி நம்ம சேனல் பார்த்துட்டு வந்தோம்னு சொல்லுங்க, மல்டிசிவா சேனல் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லுங்க. லேண்டோட பிரைஸ் 5.85ல இருந்து ஒரு பெஸ்ட் பிரைஸ் நெகோஷியபிள் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ மறக்காம அதை சொல்லுங்க. அதை சில பேர் சொல்றதுக்கு சங்கடப்படுறாங்க. கண்டிப்பா நம்ம சேனல் பார்த்துட்டு வந்தோம்னு சொல்லுங்க. அதுல இருந்து ஒரு பெஸ்ட் பிரைஸ் கண்டிப்பா கம்மி பண்ணி கொடுக்க முடியும். ஸோ தைரியமா வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க. வெளியில இருக்க வெளியூர்ல இருக்கிறவங்க எப்போ வந்தா பார்க்கலாம், எல்லா நாளுமே நம்ம அவைலபிளாக இருக்கிறோம். ஸோ வரும்போது கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்க வெளியில வரும்போது நான் அவைலபிலிட்டி கண்டிப்பா இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல சைட்டை காமிச்சு புக் பண்ணி கொடுத்து அதுல என்னென்ன டவுட்ஸ் இருக்கு, டிடிசிபி சைட்டா, ரெரா அப்ரூவலா, எல்லாமே ப்ராப்பரா கிளாரிஃபை பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல சொத்தை வாங்கி கொடுக்க முடியும். ஸோ மறக்காம வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க. Thank you.